ஃப்ரெண்ட்ஸ், போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான ஒரு சேமிப்பு திட்டம் இருக்குது. இந்த திட்டத்தோட பேர் பார்த்தீங்கன்னா மகிளா சம்மான் சேவிங் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற இந்த திட்டம் தான். ஸோ இந்த திட்டத்தில் நீங்கள் எவ்வளோ டெபாசிட் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் உங்களோட மொபைல் மூலமாகவே கால்குலேட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கு நீங்கள் உங்களோட மொபைலில் இருக்க கூகுள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு போஸ்ட் இன்ஃபோ அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸோட அஃபிஷியல் அப்ளிகேஷனான இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த அப்ளிகேஷனை உங்களோட மொபைலில் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி இருக்கும். இதில் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட்டர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் அதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் என்னென்ன ஸ்கீம் இருக்கோ எல்லாமே வந்து டாப்பில் வந்து ஷோ ஆகும். இதில் ஸ்க்ரோல் பண்ணி ரைட் சைடு எண்டுக்கு வந்தீங்க அப்படின்னா மகிளா சம்மான் சேவிங் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது லாஸ்ட் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ண போகிறீங்களோ அதை என்டர் பண்ணிவிட்டு கால்குலேட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் எல்லாமே வந்து அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஃபுல் டீட்டெயில் வந்து இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாகவே உங்களோட மகிளா சம்மான் சேவிங் சர்டிஃபிகேட் ஸ்கீமுக்கான ஃபுல் இன்ட்ரெஸ்ட் டீட்டெயில்ஸ் இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. மீண்டும் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் சந்திக்கிறேன். Thank you.